நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வீடு பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கட்டப்பட்ட வீடு. குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது வருஷ பழக்கமாவது இந்த வீடுக்கு இருக்கும். இதை பார்த்த உடனே நமக்கு ஒரு பதிவு போடலான்னு சொல்லி எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. ஏன்னா நிறைய விஷயங்கள் கட்டட வேலை சம்மந்தமாக நான் உங்க கூட பகிர்ந்துட்டுருக்கேன். அதே மாதிரி ஒரு அந்த காலத்து வீடுன்னு சொல்லும்போது அது எப்படின்னா, ஒரு செங்கல் வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்காமல் பச்சையாக இருக்கக்கூடியது, வேக வேக வைக்காத செங்கல்லும், அதே மாதிரி மண் குழச்சி அந்த அது மூலம் கட்டப்பட்ட சுவரும், அது அந்த வீடு பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது. ஆனால் மேலே மட்டும் ஓடு இல்லாமல் ஓடை எடுத்துட்டு ஷீட்டு போட்டிருக்காங்க, சீட்டு தகர ஷீட்டு போட்டிருக்காங்க. ஆனால் மற்றபடி பார்த்திங்கன்னா முழுசாக நாற்பது வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும் இந்த வீடை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த வீடு நம்ம இருக்கும்போது அவ்வளோ குளுமையாக இருக்கும் பாருங்கள். எந்த வெயில் காலத்துலேயும் இந்த மாதிரிப்பட்ட வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்போது அருமையான ஒரு ஒரு குளுமையாக இருக்கும். இன்னும் இந்த சுவரெல்லாம் வெடித்து கீறி நிற்கிறதுனால சொன்னால் அதெல்லாம் ஒரு இந்த தண்ணி விழுந்தான்னு நினைக்கேன். தண்ணி அதிகமாக விழுந்தால் தான் இந்த மாதிரி வர வாய்ப்புண்டு. பழைய வீடுகளெல்லாம் இப்போதும் ஸ்ட்ராங்காக எத்தனையோ வீடுகள் இருக்குது. மெயின் ரீசன் நனையக்கூடாது. நனையாமல் இருந்தால் இனி எத்தனை வருஷம் வேணுமானாலும் அந்த வீடுகளெல்லாம் இருக்கும். இந்த வீடை பார்த்த உடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த காலத்தில் உள்ள ஒரு கட்டுமானம் விஷயங்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்கு, நம்ம எவ்வளோ மாறுதலாக வந்திருக்கோம் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் உண்மையிலே அந்த மண் போட்டு கட்டின வீடாக இருந்து இருந்தாலுமே அது வார்த்து நம்ம விட்டிருந்து தண்ணி நனையாமல் இருந்தால் அதுக்கு அழிவே கிடையாது. மெயின் ரீசன் தண்ணி நனைய தான். இன்னொரு விஷயம், நம்ம ஃபவுண்டேஷன் எல்லாம் பத்திரமா பாதுகாக்கணும். இதே மாதிரிப்பட்ட வீட்டில் அடுத்த ஒரு விஷயம் வாரதுன்னு ஃபவுண்டேஷன். ஃபவுண்டேஷன் வந்துட்டு எப்போ பார்த்தீங்கன்னா மண் எல்லாம் நல்லா உயரமாக போட்டு நம்ம பாதுகாத்தா இந்த வீடுகளெல்லாம் அப்படியே தலைமுறை கணக்காக தாங்கி நிற்கும் இந்த வீடுகளெல்லாம். கண்டிப்பாக இது ஒரு ஆச்சரியம் மாதிரி. நான் முதல்ல சொன்னது மாதிரி நம்ம ஏசி தேவையில்லை இந்த வீட்டில் இருக்கும்போது. இந்த மாதிரிப்பட்ட வீட்டில் நம்ம வசிக்கும்போது ஏசி தேவையில்லை. அதனால் அவ்வளவு குளுமையாக இருக்கும். அந்த பழைய காலத்து வீடுகள் நினைவுகள் எல்லாம் எனக்கு மனசுக்குள்ளே வந்து போச்சு. காரணம், இதே மாதிரி தான் நிறைய வீடு பார்த்துருக்கேன், நிறைய வீடு இடித்து வேலை பார்த்துருக்கேன். அப்போது இதெல்லாம் பார்க்கும்போது அந்த நாலு கட்ட அந்த ஓடு மாடல்லையும் அந்த இது மண்ணும் செவரும், அதே மாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா இந்த கோழி ஆடு மாடு இந்த கால்நடைகள் எல்லாம் நிற்கிறது மாதிரியும் அந்த பழைய காலத்து நினைவுகள் அப்படியே வந்து போச்சுன்னா, பொன்மனை பக்கத்தில் தான் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் பொன்மனை பக்கத்தில் தான் இந்த ஒரு வீடை பார்த்தேன். இன்னும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே நிறைய வீடு இப்போவும் இருக்குது. பொக்கிஷம் மாதிரி நிறைய வீடுகள் இருக்குது. நிறைய பேர் மேல்கூரை ஓடு மாற்றி ஷீட்டு போட்டு இன்னும் பாதுகாத்து நிறைய பேர் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நமக்கு பொக்கிஷம் மாதிரின்னு சொன்னால் இனியும் ஒரு இரு வருஷம் கழியுമ്പോൾ இந்த வீடுகள் எதுவுமே இருக்காது. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோவை தான் கா காட்டி கொடுக்க இருக்கும். அதனால தான் சேமித்து வச்சுருக்கேன். நீங்களும் இந்த பதிவு முழுசாக பார்த்துருந்தா இதை பற்றி உள்ள கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடு நீங்கள் இப்போவும் இப்போவும் ரீசெண்டாக எங்கேயாவது பார்த்துறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ நம்ம வீடு சம்மந்தமாக இதே மாதிரி வரும். எல்லோரும் நம்ம சேனல் இணைஞ்சிங்க. வணக்கம் நண்பர்களே.